உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. Karur விவகாரத்துல ஒரு ஆடியோ அப்படிங்கிறது தீயா பரவிட்டு இருக்கு. அந்த ஆடியோ உங்கள்கிட்ட போட்டு காட்டி அது சார்ந்து சில விஷயங்கள் பேசணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சிலது வந்திருக்கு, அதை பத்தி பேசணும். அதிமுக பொதுக்குழு முடிஞ்சிருச்சு. அடுத்த நொடியே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எந்த ஷா வந்தா என்ன, அமித்ஷா வந்தா என்ன, எந்த ஷா வந்தா என்ன, இந்த டெல்லி பாதுஷாங்கிற நினைப்போட தமிழ்நாட்டு பக்கம் வந்தீங்க, எங்களோட கருப்பு சிவப்பு படை உங்களை ஓட விட்டுடும் அப்படின்னு பேசிட்டு அப்படியே அம்பியா மாதிரி ஐயா ஐயா எப்படியாவது நேரெல்லாம் விட்டுருங்க ஐயா பாவையா அங்கிட்டு கதறிக்கிட்டு கிடக்குறாங்க. இங்க வந்து அப்படியே நெஞ்ச நிமித்தி நிமித்தி காட்டுறாங்க. அங்க டெல்லியில போய் கதர்னது தெரியாது. போன வீடியோல அந்த போட்டோ வைக்க மறந்துட்டேன்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நேரு மகன் போய் நிர்மலா சீதாராமன்ட்ட கதறின போட்டோ பாருங்க, இதுதான் அந்த போட்டோ. போட்டோ காமிச்சாச்சு, பாத்துங்க. இப்ப நம்ம அதை விட முக்கியமான விஷயம் பேச போறோம். இவங்க அமித்ஷாட்டா அந்தாண்ட போய் காலில் விழுவாங்க, கழுவி கூட குடிப்பாங்க. அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும், அது வர்ற அன்னைக்கு பேசிக்குவோம். இப்ப என்னன்னா, சமூக நீதி பேசிக்கிட்டு திருமாவளவன் போஸ்ட்ல சாணி எடுத்து அடிச்சிருக்காங்க. நான் அடிக்கிறப்பா திமுக காரங்க பிசிஆர் கேஸ் கொடுக்குறதுனா போய் திமுக காரன் மேல கொடுங்க, எங்கிட்ட என்கிட்ட வந்தீங்கன்னா அப்புறம் நான் அவ்வளவுதான், எச்சரிக்கிறேன், சொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கிறேன் நானும். நீ தேவையில்லாம தொடர்ந்து பேசினாலே பிசிஆர் கேஸ் கொடுக்குறாங்க பொய்யா பொய். அதனால முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஆதாரமும் தரேன். இந்த வீடியோவை பாருங்க. சாணி அடிக்கிறாங்கன்னு நான் சொல்லல, விசிகாவினரே சொல்லியிருக்காங்க. வீடியோ பாருங்க,
சாணி அடிக்கான், சாணி கொண்டு அடிக்கான்.
சாணி கொண்டு அடிக்கான்.
உடனே நடவடிக்கை எடுக்கிறீங்களா? திருமாவளவன் படத்துல சாணியை கொண்டு அடிக்கானுவன்.
பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, இதே விசிகாக்காரர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருச்செந்தூர்ல தான் இந்த சம்பவம் நடந்தது. விசிகாவினர் திருமாவளவனுக்கு ஏதோ பேனர்ல ஏதோ வாழ்த்து எழுதியிருக்காங்க, சோறு விளம்பரம். அது மேல போய் திமுக காரங்க போஸ்டர் ஒட்டி விட்டாங்க. இவங்க அந்த போஸ்டர் கிழிச்சிட்டு திரும்ப போய் எழுதவும் பிரச்சனை வந்துருச்சு. அதுக்கு தான் பேசுறாங்க. போலீஸ்ல இப்ப புகார் கொடுத்த உடனே போலீஸ் தான் திமுக காரங்க கூப்பிட்டா உடனே வந்துருவாங்களா? வந்துட்டாங்க. வந்து விசிகாரர்களை விரட்டி விடுறது, போப்பா அந்தாண்டா என்னப்பான்னு கேட்க. அதுக்கு விசிகாரர் என்ன சொல்றாரு, கள்ளச்சாராயம் காய்ச்சிறானுங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் சரக்கு ஓடுறான், அமைச்சரோட ஆளே கஞ்சா விற்கிறான், அவனை புடிய துப்பு இல்ல இங்க வந்துட்டீங்க அப்படின்னு. நான் சொல்லல, அமைச்சரோட ஆளே கஞ்சா விற்கிறான்னு விசிகாரங்க சொல்றாங்க. அந்த வீடியோவையும் பாருங்க.
ஓடுது.
கஞ்சா.
ஆ, கஞ்சா ஓடுது. எவன் நாட்டு பிடிக்கல? கேட்டா நாங்க சட்டத்தை காப்பாத்துறோங்க. அவன் பப்ளிக்க தோழரை வித்துட்டு இருக்கான். அமைச்சர் ஆள் தான் விற்கான். பிடிங்க.
இவ்வளவு நடக்குது, இதெல்லாம் கேட்க துப்பு இல்ல. பாதுஷா வந்தாலும் சரி நாங்க கள்ளச்சாராயம் கஞ்சாலாம் விற்போம் அப்படின்னு சொல்றாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுல இப்ப நாங்க வந்தோம்னா அப்படியே சமூக நீதியை கிழிச்சிருவோம்னாங்கல்ல. இன்னைக்கு Thiruthuraipoondi D M K M L A, ex M L A Adalarasan அப்படிங்கிற ஒருத்தர் அறிவாலயத்துக்கு முதல்வர் ஸ்டாலினை பார்க்க போயிருக்காரு. விட மாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு மட்டும் விடலைன்னா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து அந்த ஆளு போயிட்டே இருந்திருக்காரு, இவங்க விட மாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு அந்த ஆள் டென்ஷன் ஆகி போய் நான் தலித்துங்கிறதால என்ன உள்ள விட மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த திமுக உறுப்பினர் கார்டு இருக்கு, அது பெரிய இந்த கார்டு, அது எந்த குப்பையில இருந்தாலும் எவனும் சீட்டை போறதில்லை, அதை விட்டு எரிஞ்சிட்டு அவர் விட்டு போயிட்டாப்ல. நான் தலித் என்பதால ஒதுக்கப்படுறேன், ஸ்டாலின் என்னை சந்திக்க மறுக்கிறாரு அப்படின்னு ஒரு எக்ஸ் எம்எல்ஏ உங்க கட்சியை சேர்ந்தவங்களே உங்களோட சமூக நீதியை செருப்ப கலட்டி அடிச்சிட்டு போயிருக்கான். நீங்க எப்படி விசிகாரன்ட்ட மட்டும் சமூக நீதியோட நடந்துப்பீங்க? விசிகாவினரே நீங்க தான் முடிவு பண்ணணும். அதாவது துப்பு திட்டுனது இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, குத்துனது நண்பனா இருந்தா செத்தா இருந்தா கூட சொல்லக்கூடாதுன்னு. அது மாரி திமுக காரன் துப்புனாலும் வெளியில சொல்லாம வாங்கிக்கிற இருந்தா அது என்ன சமூக நீதினு எனக்கு தெரியல. உங்க ஆட்டையை கலைச்சு விட, உங்க கூட்டணியை பிரிச்சு விடலாம் நான் இதை பேசல. இவ்வளவு அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு அங்க இருந்து நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு இப்ப கரூர் விவகாரத்துக்கு வருவோம். கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட வீடியோக்கள் வெளியில வந்தது. நீங்க பார்த்திருப்பீங்க. கழுத்தை நெரிச்சாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க, செருப்பு குண்டு அடிச்சாங்க, மயக்க போட்டு போட்டாங்க, குழிக்குள்ள தள்ளி மிதிச்சாங்க, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கு உடன்பிறப்புகள் வந்து அருணா ஜெகதீசன் விசாரணைக்கு வந்தப்ப போய் இவனுங்க குரங்கு புல்ட்டி அடிச்சானுங்க. அவங்க லேட்டா வந்துட்டாங்க, அவங்க ஒரு தண்ணி கூட ஏற்பாடு பண்ணல அப்படி இப்படின்னு. ஆனா இப்ப அப்ப பேசப்பட்ட ஒரு ஆடியோ இப்ப வைரலா பரவிட்டு இருக்கு கரூர் முழுக்க. அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கே அனுப்பிச்சு விடுறாரு. ஏமூர் பகுதியை சேர்ந்த ஒரு பிரமுகர் எனக்கு அனுப்பிச்சு விட்டாரு. இந்த ஆடியோ இப்ப வைரலா பரவிட்டு இருக்குங்க. ஏன் இப்ப அதை பரப்புறாங்க, அதான் ஏற்கனவே ஏதோ வந்திருக்கும் போல இருக்க நிறைய மீடியாக்கள்ல அப்படின்னு சொல்லி நாம கேட்கும்போது, இல்ல இல்ல இந்த மாதிரி ஒரு ஆதாரத்தோட ஆடியோ வந்திருக்கு, வயித்துல மிதிச்சானுங்க, கழுத்துல மிதிச்சாங்க எல்லாம் பேசியிருக்காங்க, இதோட பேசுற ஆட்களை கண்டுபிடிக்க முடியலன்னு. அதெல்லாம் போலீஸ் நினைச்சா உடனே கண்டுபிடிச்சிடலாம், சிபிஐ நினைச்சா உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஐபி அட்ரஸ் எடுத்து எந்த சேனல்காரங்க போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு யார் கொடுத்தா அவங்களுக்கு யார் கொடுத்தான்னு ரொம்ப ஈஸியா பிடிச்சிட முடியும் அப்படின்னு. இப்ப இதை நீங்க போடுங்க, அஜய் ரஸ்தோகி அவர்களோட பார்வைக்கு இது போகட்டும், இதுல பேசின நபர்களை விசாரிச்சாலே உண்மை தெரிஞ்சிரும் போல இருக்கே அப்படின்னு பேசினாரு. பட் இந்த ஆடியோ இதுல பேசினது எல்லாமே உண்மையா இல்ல இது வந்து நம்ம கிட்ட எந்த இது உண்மை அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. பட் இது உண்மையா இல்லையான்னு ஈஸியா சிபிஐயால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதால அந்த சப்ஸ்கிரைபர்களோட வேண்டுகோளுக்கு இணக்க அந்த ஆடியோ போடுற நீங்க கேளுங்க. இதுல வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமா இருக்கும். இதுக்கு மேல கடவுள் விட்ட வழி அப்படின்னு இந்த வீடியோ நிறைவு செய்யறேன். இந்த ஆடியோ தயவு செய்து முழுசா கேளுங்க, மூணு நிமிஷம் ஆடியோ தான் கேளுங்க.
ம்.
அவங்களாம் நல்லா இருக்காங்கல்ல?
ம் ம். பெருசா ஒண்ணும் இல்ல, ஓபி மாதிரி தான் வந்து பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க.
ஓபி மாதிரி. எப்ப இவங்க கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு ம், உள்ள தள்ளி மிதிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க, வயிற்று மேல மிதிச்சிருக்காங்களா?
ஆமா ஆமாங்க.
பாண்டியன் ஆம்புலன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தது, அதனாலதான் இந்த பிரச்சனைய ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரியான இல்ல இல்ல பாண்டியன் ஆம்புலன்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் முன்னாடி தான் நிக்குது. அந்த போன வண்டி என்கிட்ட தான் நிக்குது.
ஆ
பாண்டியன் ஆம்புலன்ஸ் நானும் ரொம்ப தோஸ்து.
ஆ ஆ
இந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் கேள்விப்பட்டதுமே போயிருக்கு அங்க.
ஆ ஆ. ஓ, இந்த நியூஸ் கேள்விப்பட்டு உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, வா வர சொல்லி பேசிட்டுன்னு.
போனதுமே அங்க இருக்க ஆமா உள்ள நான் அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் ஓனர் வீடு அங்க கட்சி மீட்டிங் நடந்து பக்கத்து வீடு.
ஆ ஆ ஆ
சரி ஒரு வண்டி எடுத்து வசதி பேர் போயிருக்கேன்.
ஆ.
நான் என் வயசு பையன் தான் ஓட்டுறேன் வண்டி. அண்ணா போனா போனதுமே அங்க இருக்கிறவங்க வந்து கட்சி கொடி விட்டுட்டு இருக்காங்க வண்டியில.
வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னு விட்டுட்டு இருக்காங்க. சரி எடுத்துட்டு போயிட்டே அவசரம் என்ன பண்றது போயிட்டான்.
ஆ
அங்க போனா அப்புறம் வண்டி வண்டியில உடனே நாலு நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்களை கொண்டு போய் ஜீவிச்சு விட்டுருக்காங்க.
ஆ. நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க
ஆமா, எல்லாம் டெத்து.
எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டிருக்கிறாங்க அங்கேயே.
ஆ ஆமாண்ணே. ஆமா, அவங்க வந்து பேச சொல்றாங்களே, தள்ளி விட்டாலும் தூக்க பார்ப்பாங்க எல்லாருமே. ஆனா தூக்கல, இவங்க யாரும் வயிற்றுலேயே மிதிக்கிறாங்க, போட்டு கை காலெல்லாம் மிதிக்கிறாங்க. இப்ப ஒருத்தர் ரெண்டு பேர் மிதிச்சா கூட தெரிஞ்சு கொடுத்துட்டு ஓடுறவங்கன்னு சொல்லலாம். ரவுண்டு கட்டி மிதிக்கிறாங்க. ஆமா,
ஓ, வேணுன்ட்டே ஒருத்தர் அந்த கூட்டத்துக்குள்ள ஓடி மிதிக்கிறது வேற, வேணுன்ட்டே கொலை பண்ற நோக்கத்துல மிதிக்கிறது வேற இல்ல.
ஏன் அது நமக்கு பார்க்கும் போதே தெரியும்ல.
ஆஹ்
அதான்
பாவம்டா டேய், அனியா
இது என்ன இது யாரோட இடமே? செந்தில் பாலாஜி இடம்.
செந்தில் பாலாஜி அவனோட அதிகாரத்தை காமிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா பண்றது பண்றது.
எதுக்கு என்ன பண்ணுவீங்க தெரியும்ல, எப்படி பண்ணாலும் பண்ணுவாங்க.
பாரு.
இப்ப என்ன பண்றாங்க, போயிட்டு டெத்துன்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில மாத்திரை போயிட்டு உயிர் இருக்குன்னு கொண்டு வராங்களா?
ஆமா, டெத்துன்னு சொல்லி கிளம்ப வச்சுட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு போனதுக்கு உயிரை திரும்பி உள்ள கொண்டு வராங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி எங்க என்எல்சிலாம் லாக் பண்ணிருக்காங்க. அப்படியே வீடியோல பாரு.
ஆ இது மாதிரி எத்தனை பேரு?
இந்த மாதிரி இப்போ மூணு பேர் வந்திருக்காங்க.
ஆ
ஐயோ, செத்து அதை மார்ச்சரியில் கொண்டு போயிட்டு.
லாக் பண்ணிட்டாங்க, யாரும் உள்ளே அளவு கிடையாது.
ஆ.
ஆமா, இவங்க ஏதோ ஒன்று பண்றாங்க. என்ன சொல்றீங்க?
சரி, இது நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் செந்தில் பாலாஜி? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா? ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி எங்க இருந்தாரு? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா?
ஆமா ஆமா, அங்கதான் வந்தாங்க.
ஆ
அதாவது கரூருக்குள்ளேயே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ
ஆ
அப்போலோதான் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆனா ரெண்டே ஹாஸ்பிட்டல் தான் அப்போலோ கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து கரூர் ஜிஹெச், இன்னொன்னு வந்து அமராவதி ஹாஸ்பிட்டல்.
ம்
அமராவதி ஹாஸ்பிட்டல் பினாமி டாட்டா செந்தில் பாலாஜி.
ஆ.
ஆ ஆ ஆ
ஆனா இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அமராவதி ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தார் செந்தில் பாலாஜி.
ஆமா ஆமா, இருந்திருக்காரு.
அந்த
ஆ
சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் கேஸே இப்பதான் வருது.
ஆ.
ஆனா அந்த கூட்டம் நடந்த அந்த பிரச்சனை நடந்ததுக்கும் அந்த அந்த கூட்டம் போட்டாங்கல்ல, அது நடந்ததுக்கும் அந்த அமராவதி ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணி பக்கம்.
ம்.